ஹரஹர மகாதேவ். இது வந்து பிருந்தாவன கேசிகாட்டு அப்படிங்கிற சிவனுடைய ஆலயம். அதுலேயும் நைட் 2:30 மணிக்கு செட்டு பூஜை அப்படின்னு சொல்லக்கூடியது. பெண்கள்லாம் வந்து தண்ணிக்குள்ளே நின்று பழம் எல்லாமே காய்கறி எல்லாமே வச்சு சூரிய நாராயணன் வர்றதுக்கு முன்னாடி அவங்க பிரார்த்தனை பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அவங்களுக்கு நம்ம பிறந்தது வளர்ந்தது, நான் எதுக்கு பிறந்தேன், எனக்கு கல்யாணம் பண்ணது, இந்த குழந்தை எது என்ன தேவைகள் நீ தான் பூர்த்தி பண்ணணும்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து வருஷத்தில் ஒரு நாள் செட்டு பூஜைன்னு சொல்லக்கூடியதை கருவாச்சக்கு அப்படின்னு சொல்ல மாதிரி, கருவாச்சக்குக்கு எப்படி சந்திரனை பார்ப்பாங்களோ அது மாதிரி சூரியனை பார்க்குற வரையும் நைட் 2:30 மணிலேருந்து காலையில் வரையும் கடவுளை நோக்கி தவங்கள் புரியக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி. அந்த நேரத்தில் நானும் சிவபெருமானுக்கு பூஜை பண்ணி உங்களுக்கு இதை தெரியப்படுத்துகிறேன். ஹரஹர மகாதேவ். இது பார்க்குறதுக்கு ஒரு வருஷம் காத்திருக்க வேண்டியது வரும். வருடத்தில் ஒரு முறை தான் இதை பார்க்க முடியும்.